Hi, welcome back to my YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது மோத்திலால் ஓஸ்வால் மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புது இண்டெக்ஸ் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் ஃபண்டோட பேர் வந்து Motilal Oswal Nifty five hundred momentum fifty index fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட என்எஃப்ஓ பீரியட் வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. ஃபோர்த்து செப்டம்பர்லேருந்து எயிட்டீன் செப்டம்பர் வரைக்கும் இது ஓப்பனாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டு வந்து ஒரு மொமெண்டம் இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மொமெண்டம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாக் வந்து தொடர்ந்து விலை ஏறிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்ல இவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதே மாதிரி சில ஸ்டாக்கள் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்தில் வந்து விலை இறங்கிட்டு இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்ல இவங்க தவிர்த்துக்குவாங்க. ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக வந்து ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய பங்குகளில் இவங்க முதலீடு பண்ணுவாங்க. அதனால தான் வந்து நிஃப்டியில் இருக்கிற ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்கில் தேர்ந்தெடுத்து ஒரு ஐம்பது மொமெண்டம் ஸ்டாக்கை பிக் பண்ணி அந்த ஸ்டாக்கில் தான் இவங்க முதலீடு இருக்கும். அப்படிப்பட்ட இண்டெக்ஸில் தான் வந்து தேர்ந்தெடுத்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஃபண்டில் சொல்ல போகிறாங்க. இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மொமெண்டம் ஃபண்டுன்னு சொல்லியிருந்தேன். நிஃப்டியில் இருக்க ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டாக்கில் வந்து தேர்ந்தெடுத்து ஒரு ஐம்பது ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க. இதற்காக ஒரு தனி இண்டெக்ஸே இருக்குது. இந்த ஃபண்டில் முதலீடு பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக நீங்கள் ஐநூறு ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஈவன் நீங்கள் SIP கூட ஐநூறு ரூபாய்க்கு ஸ்டார்ட் பண்ண முடியும். இந்த ஃபண்டோட ஆப்ஜெக்டிவ் பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்டருக்கு வந்து நல்ல ஒரு வெல்த்தை கிரியேட் பண்ணி கொடுக்கணும். அதே நேரத்தில் ஏற்கனவே பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஃபியூச்சர்லையும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு கேரண்டியும் இல்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. இந்த ஃபண்டில் வந்து எந்த என்ட்ரி லோடும் கிடையாது. எக்ஸிட் லோடை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் முதலீடு பண்ணிட்டு வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்க்குள்ளே நீங்கள் வித்துட்டு வெளியேறினீங்கன்னா வந்து one percent exit charges pay பண்ண வேண்டியிருக்கும். இந்த ஃபண்டை வந்து ரெண்டு ஃபண்ட் மேனேஜர் நிர்வகிக்க போகிறாங்க. இந்த ஃபண்டோட டோட்டல் ரிட்டர்ன் எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு தெரியாது, பின்னாடி தான் வந்து இதை அறிவிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு அக்ரெசிவாக இருக்கிற ஃபண்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட முதலீடு காலம் ஒரு ஏழு வருடத்துலேருந்து ஒரு பத்து வருடம் இருந்துச்சுன்னா இப்படிப்பட்ட திட்டங்களை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஸ்கோமீட்டர் வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து மற்ற மாதிரியான ஃபண்டு கிடையாது, இது வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு திட்டமாக இருக்கிறதுனால வந்து இதில் வந்து வெரி ஹை ரிஸ்க் கொண்ட திட்டமாக இருக்குது அப்படிங்கிறதுனா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது இது உங்களுக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுங்கள். நான் சொன்னது மாதிரி மார்க்கெட்டில் வந்து சில ஸ்டாக்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விலை அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் சில ஸ்டாக் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விலை குறைய ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் இவங்க தவிர்த்துக்குவாங்க. இவங்களோட போர்ட்ஃபோலியோவில் வந்து ஆறுலேருந்து பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வந்து மார்க்கெட் வந்து நல்ல வாலட்டிலிட்டி அட்ஜஸ்ட்மெண்ட் உள்ள நிறுவனங்களாக பார்த்து முதலீடு பண்ணுவாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வெயிட்டேஜ் வந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேலே அவங்களோட ஸ்டாக் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் இவங்க வச்சுருக்காங்க. அடுத்தது ரீபேலன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வருஷத்தில் வந்து ஜூன் மாதத்துலேயும் அப்புறம் டிசம்பர் மாதத்துலேயும் அவங்க ரீபேலன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க.
இவங்களோட முதலீட்டில் வந்து இந்த Nifty five hundred momentum fifty இண்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட ஸ்டாக்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்மால் கேப்பும் இருக்கும், மிட் கேப்பும் இருக்கும், லார்ஜ் கேப்பும் இருக்கும். ஸோ இது வந்து அதிகமான வருமானத்தையும் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே நேரத்தில் வாலட்டிலிட்டியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சப்போஸ் ரெண்டாயிரத்தி அஞ்சில் நீங்கள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் போட்டிருந்தீங்கன்னா அதோட வேல்யூ வந்து பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். அதே நேரத்தில் இப்படிப்பட்ட நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம் இண்டெக்ஸில் நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா அது வந்து எழுபத்தாறு லட்சமாக வந்து வளர்ந்துருக்கதா வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் எடுத்து காட்டியிருக்காங்க. அடுத்தது நம்ம இங்கே பார்க்குறது வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம்க்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய குரோத் டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மொமெண்டம் ஸ்டாக்களோட அந்த வருமானம் வந்து மேலே ஆரஞ்சு கலரில் கொடுத்துருக்காங்க. கீழே நீங்கள் பார்க்குறது எல்லாம் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியோட வருமானம். ஒரு வருடத்தில் எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு, மூன்று வருடங்களில் எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு, ஐந்து வருடங்களில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காலகட்டங்களையும் வந்து இது நிஃப்டியை பீட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. சில காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு வருடத்தில் வந்து நிஃப்டியை பீட் பண்ணி வருமானம் கொடுத்துருக்கு, ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. த்ரீ இயரில் பார்த்தீங்கன்னா Nifty fifty seventeen percent return கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் ஃபைவ் இயரில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி எகெயின் வந்து எயிட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. செவன் இயரில் பார்த்தாலும் வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் மொமெண்டம் ஃபண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது மொமெண்டம் இண்டெக்ஸுங்கிறது பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட் தான் கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக நீங்கள் இதை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துங்க பதினஞ்சு வருஷத்துக்கு. அந்த டீட்டெயில் தான் வந்து இந்த ஸ்க்ரீனில் எடுத்து கொடுத்துருக்காங்க. நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டமில் வந்து ஃபிஃப்டி ஸ்டாக்கள் வந்து எப்படி மாறி மாறி ஒவ்வொரு செக்டாரை வந்து அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு காலகட்டங்களையும் வந்து ஒவ்வொரு செக்டார் அதிகமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேர் பெரிய அளவில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து ஆரஞ்சு கலரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து கமாடிட்டி சொல்லலாம். இப்படி பார்த்தீங்கன்னா எல்லா செக்டாரும் இதில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு தகுந்த மாதிரி அவங்களோட போர்ட்ஃபோலியோ எப்படி மாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது புல் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா புல் மார்க்கெட்டில் வந்து பங்கு சந்தையில் வந்து விலையெல்லாம் அதிகரிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வந்து Nifty five hundred momentum total return இண்டெக்ஸ்ங்கிறது வந்து அதிக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதே நேரத்தில் பங்கு சந்தை சரிவில் பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து ஃபால் ஆகிருக்கு. அதே நேரத்தில் Nifty five hundred momentum fifty இண்டெக்ஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ஃபார்ட்டி டூ பர்சன்ட் ஃபால் ஆயிருக்கு. இதை விட வந்து ஒரு ஃபோர் பர்சன்ட் வந்து அதிகமாக ஃபால் ஆயிருக்கு. எப்போ ஒரு ஃபால்லேருந்து ஒரு ரிகவரி அதிகமாகுதோ அப்போ பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி ஃபிஃப்டி வந்து ஒரு தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. அதே நேரத்தில் அதை விட வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட்ங்கிறது வந்து தேர்ட்டி நைன் பர்சன்ட் வந்து அதிகரிச்சிருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சரிவில் வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது வந்து மொமெண்டம் வந்து அதிகமாக சரியும். பட் அதே நேரத்தில் பங்கு சந்தை மேலே ஏறுறப்ப இது அதிக ரிட்டர்னே கொடுக்கும் அப்படிங்கிறத தான் வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ணி காட்டியிருக்காங்க. அடுத்தது Nifty five hundred momentum total return இண்டெக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபிஃப்டி நிறுவனங்கள் எதா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெண்டில் வந்து ஒரு ஃபைவ் பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது அதானி போர்ட்டில் ஒரு ஃபைவ் பர்சன்ட்டும், பாரத் எலக்ட்ரானிக்ஸில் வந்து ஒரு ஃபோர் பாயிண்ட் எயிட் பர்சன்ட்டும், பஜாஜ் ஆட்டோவில் ஒரு four point seven percent, Mahindra Mahindra, அப்புறம் ஆர்இசி, சீமென்ஸ், ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக், அப்புறம் power finance corporation, Tata power அப்படிங்கிற நிறுவனங்கள் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த டாப் ஃபிஃப்டி நிறுவனங்களே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்குது. பாக்கி இருக்கிற ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு ஃபார்ட்டி ஸ்டாக்கில் வந்து பிரித்து முதலீடு பண்ணுவாங்க. அடுத்தது நீங்கள் செக்டார் அலோகேஷன் எப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இண்டஸ்ட்ரியிலேருந்து, கன்சியூமர் டிஸ்கிரிப்ஷன்லேருந்து, ஃபைனான்சியல் சர்வீஸ்லேருந்து, utility service, commodity, energy, health care அப்படின்ற எல்லா துறையும் இதில் இருக்குது. அடுத்தது நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம்க்கும் அதுக்கப்புறம் வந்து நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் பார்த்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் பார்க்குறது எல்லாம் வந்து எல்லோ கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து Nifty five hundred momentum total return இண்டெக்ஸ்ங்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிரே கலரில் நீங்கள் பார்க்குறது நிஃப்டி ஃபிஃப்டியோட அந்த ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஓவராலாக நீங்கள் இது ரெண்டையும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது ரோலிங் ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Nifty five hundred momentum fifty index வந்து எப்படி செயல்பட்டுச்சு, நிஃப்டி ஃபிஃப்டி எப்படி செயல்பட்டுச்சுங்கிறத ஐந்து வருடத்துலையும் மூன்று வருடங்களையும் வந்து ரிட்டர்ன் எடுத்து காட்டியிருக்காங்க. நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு நபர் வந்து பத்தாயிரம் மினி SIP பண்ணியிருந்தா ஒரு வருடத்தில் வந்து அவர் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா முதலீடு பண்ணியிருப்பார். அதோட வேல்யூ வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாக வளர்ந்துருக்கும். ஐந்து வருடங்களில் போட்டிருந்தா நாலு லட்சத்தி தொண்ணூற்றி மூணு வளர்ந்துருக்கும். பத்து வருடத்தில் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தெட்டு லட்ச ரூபாய் வந்து வளர்ந்துருக்கும். நீங்கள் பன்னெண்டு முதலீடு வந்து பன்னெண்டு லட்ச ரூபாவாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் Nifty five hundred momentum total return இண்டெக்ஸில் நீங்கள் முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா பத்து வருடத்தில் வந்து நீங்கள் பன்னெண்டு லட்ச ரூபா முதலீடு பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி அதோட வேல்யூ வந்து ஐம்பத்தோரு லட்ச ரூபாய் வளர்ந்துருக்கும். மூன்று வருடங்களை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. அதோட வேல்யூ வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் ரூபாய் வளர்ந்துருக்கும் அப்படிங்கிற அந்த கால்குலேஷன் எடுத்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஃபுல்லாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது நிஃப்டி டூ ஹண்ட்ரட் மொமெண்டம் அப்படிங்கிற ஒரு இண்டெக்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப் வந்து அதிக அளவில் இருக்கும், மிட் கேப்பு ஸ்மால் கேப் வந்து குறைந்த அளவில் தான் இருக்கும். அதே நேரத்தில் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டமில் பார்த்தீங்கன்னா வந்து லார்ஜ் கேப் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து மிட் கேப்பும் ஸ்மால் கேப்பும் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல் கிராஃபாக உங்களுக்கு போட்டு காட்டியிருக்காங்க. இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னங்கிறத கொஞ்சம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம் இண்டெக்ஸுக்கும் வந்து அதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிஃப்டி வந்து ஒரு ஆவரேஜான ஒரு ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் இது வந்தோட ரிட்டர்ன் வந்து அக்ரெசிவாக இருக்குது. இதெல்லாம் வந்து எல்லா காலத்துலேயும் உங்களுக்கு சூட் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்தது நிஃப்டி ஃபிஃப்டிக்கும் மார்க்கெட் ஃபால் ஆகிறப்ப வந்து நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டமுக்கு வந்து எவ்வளோ பெரிய ஃபால் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிகபட்சமாக வந்து உங்களுக்கு நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம் தான் வந்து பெரிய அளவில் ஃபால் ஆகும். அதோட ஃபாலை வந்து நீங்கள் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. அது எல்லா ஃபால்லையும் பாருங்கள். எல்லோ கலரில் நீங்கள் பார்க்குறது வந்து நிஃப்டி ஃபிஃப்டி, அதை விட வந்து இதோட வீழ்ச்சி அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ மார்க்கெட் வந்து எப்போ வந்து வாலட்டிலிட்டியாக இருக்கோ அப்போ வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து ஹை வாலட்டிலிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் நிஃப்டி அதே நேரத்தில் நிஃப்டி ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா அதோட ஃபால் வந்து இதை விட குறைவாக தான் இருக்குது. ஸோ லாங் டேர்மில் நம்ம முதலீடு பண்ணுறப்ப நிஃப்டி ஃபிஃப்டியும் வந்து நமக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் அக்ரெசிவாக வந்து முதலீடு பண்ணணும், ஹை ரிஸ்க் எடுத்து நீங்கள் முதலீடு பண்ணணும்னா இப்படிப்பட்ட திட்டங்களை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்.
I hope இன்றைக்கி பார்த்த வீடியோவில் நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் மொமெண்டம் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த ஃபண்டு வந்து எப்படி செயல்படும், இவங்களோட ஹோல்டிங் எப்படி இருந்துச்சு, என்னென்ன செக்டரில் முதலீடு பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விஷயங்களை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ வந்து நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.